ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வேலவன் இயற்கை அங்காடி ஆர்கானிக் ஷாப் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோங்க. உங்களுக்கு தேவையான இயற்கை சார்ந்த மூலிகைகள், கீரைகள், நட்ஸ் வகைகள் அனைத்தும் நமது வாட்ஸ்அப் என்னென்னா 8667888140 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து நம்ம கிராமத்தில் ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம பறித்து நம்ம நிழல்ல உலர்த்தி உங்களுக்கு லீப்ஸாக ஒரு சில மூலிகைகள் அனுப்பப்படும். இது நம்ம கிராமத்தில் விளையிறதுனால அதோடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நம்ம அப்படியே லீப்ஸாக அனுப்புகிறோங்க. இதுதான் அவ்வளோ வேல்யூவானது, விட்டமின்ஸ் ஆனது. ஓகேங்களா? இன்றைக்கி எத்தனையோ கடைகளில் நீங்கள் அதை ஒரு பவுடராக, சூர்ணமாக, மாத்திரையாக நீங்கள் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கலாம் ஒரு சில வியாதிகளுக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி அரைத்து வைத்த ஒரு பவுடர், அது விட்டமின்ஸ் லாஸ் ஆயிரும். அதனால் நேச்சுரல் ப்ராடக்ட் வேணும்னா நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு